அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் இங்கே நல்லா இருக்கேன். ரொம்ப நாள் வீடியோ போட்டிருந்த ஆச்சு இல்லைங்களா? ஆமாங்க, நானும் வந்து எப்பவுமே ஒரே தொழிலே பண்ணுறோமே, சைடு பிஸ்னஸாக ஏதாவது பண்ணணும், ஏதாவது கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சேன். அப்படியே வந்து நம்மளுக்கு கொஞ்சம் டெய்லரிங் தெரியும், அதில் இன்னும் ஏதாச்சும் பண்ணணும், கிளாஸ் மாதிரி ஏதாவது எடுக்கலாம், அதுக்கு நம்மளுக்கு சர்டிஃபிகேட் வேணும். சர்டிஃபிகேட் வாங்கிறதுக்கு நம்ம புதுசாக ஒரு கிளாஸில் சேரணும். இந்த மாதிரி நிறைய யோசனையில் வந்து எனக்கு வந்து ஒரு ஃப்ரீயாக வந்து ஒரு கிளாஸ் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல பார்த்துருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்தது. இது வந்து லைஃப் லைன் ஃபவுண்டேஷன் அப்படின்னு ஒரு இதில் வந்து போய் ஜாயின் பண்ணேன். நான் வந்து இப்போ 3 மாதம் கோச்சிங்கும் முடிச்சுட்டு சர்டிஃபிகேட்டும் வாங்கியாச்சு. நெக்ஸ்ட் என்னங்க, ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்க வேண்டியது தான் டைலரிங் கிளாஸை பற்றி. சரி, பணம் அப்படின்ற விஷயத்தில் யாருக்கு தான் பணம் அப்படின்றது இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாருக்குமே பணம் அப்படின்றது இஷ்டம்தான். பணக்காரனாக ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அவசியம் இல்லாத பொருட்களை வாங்க வேண்டாம். ஆமாங்க, எல்லாரும் இந்த வீடியோவில், இந்த யூடியூப் வீடியோவில் இந்த பாயிண்ட்டை சொல்லிடுறாங்க. இல்லைங்க, கண்டிப்பாக வந்து இது வந்து ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நம்ம கையில் பணம் அப்படின்னு இருக்குது. இன்னொன்று, கிளாஸை பற்றி சொன்னேன், அதுக்கு ஏன் அப்படி சொன்னேன் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஒரே ஒரு ஆதாயம், ஆதாயம்னா சம்பளம். இப்போ வந்து வாங்கித்தான் நான் வாழ்க்கையை வாழ்கிறேன் அப்படின்றது தப்பு இல்லை. ஆனால் வந்து அது தண்டனைன்னு சொல்லலாம். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா பனிஷ்மெண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஒரே ஒரு சம்பளம் அப்படின்றது என்னன்னு கொஞ்சம் நான் சொல்லிட்டிங்களா, சைக்கிள் ஸ்டாண்டு போட்டு ஓட்டுறது தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம அங்கே தான் இருப்போம், எங்கேயுமே போயிருக்க மாட்டோம் ஸ்டாண்டு போட்டு ஓட்டுறதுனால. இப்போ அதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பணக்காரராக இருக்கிறாங்களே சில பேர், நம்மளால் முடியலையே, நம்மளால் வீடு கட்ட முடியலையே, நம்மளால் இடம் வாங்க முடியலையே, நம்மளால் தங்கம் வாங்க முடியலையே, இப்படி நிறைய பேருக்கு நிறைய கனவுகள் இருக்குது. இதெல்லாம் நிறைவேறணும் அப்படின்னா ஏதாவது ஒரு சின்னதாக, நான் வேலைக்கு போகிறேங்க, ஆனால் வேலையை விடக்கூடாது, அதில் இருந்தே ஏதாவது சின்னதாக ஒரு கடை போட்டு நைட்டு ஒரு 5 o'clockலேருந்து நைட்டு ஒரு 10 o'clock வரைக்கும் வைக்கிறேன். அதெல்லாம் ஒரு புத்திசாலித்தனம் தான். சைடு பிஸ்னஸ் பார்ட் டைம் ஜாப்பாக பண்ணுறேன், இல்லைங்க வீட்டிலிருந்து ஏதாவது தொழில் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் பண்ணலாம். இப்போ நம்ம நினைப்பது போல் வாழலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். எது அப்படின்னா, எனக்கு இது தேவை, ஆனால் இது இல்லாத நம்மளால் வாழ முடியாது, அதையாச்சும் நான் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு ஹாப்பியாக வாழ்கிறேன் அப்படின்றதுக்காக சொல்லலாம். இப்போ என்னை வந்து மாற்றியது எதுன்னா அந்த மருமகள் கிச்சன் அப்படின்ற சேனல். ஏன்னா அவர் சம்பாதிக்கிற ஒரு சம்பளத்தை மட்டும் வச்சு தான் குடும்பம் நடத்தணுன்ற அந்த முறையை மாற்றினது இந்த சேனல் சொல்லலாம். ஏன்னா நானும் வந்து தனியாக ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி என்னாலும் சம்பாதிக்க முடியுன்ற காமிச்சு என்னை ஊண்டுகோலாக பண்ணது இந்த மருமகள் கிச்சன் சேனல் தான். இப்போ நானும் ஒரு பிஸ்னஸ்மேன் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து தொழில் என்னங்க பண்ணுறது, சைடு பிஸ்னஸாக என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பெண்களாக இருந்தாலும் சரி நிறைய பேர் கேட்குறீங்க. அது ஏராளமாக இருக்குங்க. நம்ம என்ன பண்ணுறோன்னு முடிவு செய்யணும். ஹோம்மேடு ஃபுட் அதுவும் ஒரு தொழில். இப்போ வீட்டிலிருந்தே வந்து உங்கள் ஒய்ஃப் வந்து என்ன, ஒரு நாள் ஒருத்தர் கேட்டாங்க, உனக்கு என்ன தெரியும், நீ வந்து அவ்வளோவா படிக்கலை, சமையல் மட்டும் தான் நல்லா பண்ணுற, அப்படின்னு அந்த ஒரு வாரத்தை அன்னைக்கு சொன்னாங்க பாருங்கள். அதுக்கு மறுநாள் இருந்து ஆரம்பித்து தான் என்னுடைய தொழில், சாப்பாடு ஹோம்மேட் ஃபுட் தொழில். அதை வந்து ஏதாச்சும் ஒரு 4 பேருக்கு வந்து எனக்கு இப்போ வீட்டுக்கு சமைக்கிறேன், ஒரு 4 பேருக்கு எக்ஸ்ட்ரா சமைச்சு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா பண்ணி என்னால் ஒரு சின்ன ஒரு வருமானத்தை ஈட்ட முடியுது இந்த தொழில் தான். நெக்ஸ்ட் எஜுகேஷன் அப்படின்னு போக சொல்ல, நம்மளால் வந்து ஒரு நான் வந்து படிச்சிருக்கேன், வெளியே அனுப்புகிறாங்கன்னா நான் ஒரு டீச்சராக போகிறேன், ஒரு லெக்சரராக போகிறேன்னா ஓகே. இல்லைங்க எங்கள் வீட்டில் அனுப்புறது இல்லை, வீட்டிலே இருந்து ஏதாச்சும் பண்ணணும்னா டியூஷன். இந்த டியூஷனில் மெத்தட் ஒன்று இருக்குது. என்னுடைய ஃப்ரெண்டு ஒரு பண்ணுற மெத்தட் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த டியூஷன் அப்படின்னு வர சொல்ல என்ன அப்படின்னா, எல்லாரும் எடுக்கிற மாதிரியே வந்து நான் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எடுக்கிறேன் அப்படின்றத விட ரொம்பவே வந்து நம்ம ஒரு போர்டு இப்போ வந்து ரொம்ப டல் ஸ்டூடெண்ட் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம வந்து அவங்கக்கிட்ட ஒரு சேலஞ்சாக நான் அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட, உங்கள் குழந்த வந்து ரொம்ப டல் ஸ்டூடெண்ட்டாக இருக்குது, அதை வந்து நான் ஒரு நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக என்னால் எத்துன்னு வர முடியும் அப்படின்னு அவங்கக்கிட்ட பேசிட்டு அந்த மாதிரி குழந்தைங்க ஒரு 2 பேருக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்க. 2 பேரண்ட்ஸ்க்கு நீங்கள் சொல்லலாம், இப்படி நான் எடுக்கிறேன், ஆனால் அது கொஞ்சம் ஃபீஸ் ஜாஸ்தியாகும், அது வந்து நீங்கள் இப்போவே கொடுக்க வேணாம், ஒரு 2 நாள் வந்து ஒரு 2 மாதம் நான் சொல்லி கொடுக்குறேன், அவன் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும் இல்லைங்களா, அதுக்கப்புறம் நீங்கள் காசு கொடுத்தா போதும்னு ட்ரை பண்ண பாருங்கள். அவங்க நல்லா படிச்சுட்டாங்க, நீங்கள் சொல்லி கொடுக்குற விதம், மெத்தடு இதெல்லாம் வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அந்த 2 பேரண்ட்ஸ் வந்து வேறு பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லுவாங்க. அந்த மாதிரி பெருசாக இப்போ ஒரு 10-15 பேருக்கு டியூஷன் எடுக்கிற என் ஃப்ரெண்டு இப்போ மாதம் வந்து 40,000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நம்பி தான் ஆகணும். ஏன்னா இப்போ அவங்க சின்ன இதுல ஆரம்பித்து இந்த மாதிரி மெத்தடில் நிறைய பணம் சம்பாதிக்கிறாங்க. இப்போ பணம் சம்பாதிக்காக மட்டும் இல்லை, அவங்க எப்படின்னா ரொம்ப டல் ஸ்டூடெண்ட்டை ஃபஸ்ட்டு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக மாற்றினாங்க. இப்போ கிளாஸில் வந்து 5th ரேங்க்குள்ளே வராங்கன்னா அந்த மாதிரி அவங்க எப்படி சொல்லி கொடுத்துருப்பாங்க, கஷ்டப்பட்டுருப்பாங்கன்னு பாருங்கள். நெக்ஸ்ட் பியூட்டிஷியன் அப்படின்னு சொல்லிட்டு, பியூட்டிஷியன் அப்படின்னா அது தொழில் தான். இப்போ என்னங்க, இப்போ தெருவுக்கு தெரு வந்து ஒரு பார்லர் இருக்குது, பியூட்டிஷியன் இருக்குது அப்படின்றது வந்து இதில் உள்ள டெக்னிக் தான் நம்ம முக்கியம். இப்போ எல்லாருமே கடை வச்சுருக்காங்க, எல்லார் கடையுமே நல்லா ஓடுதுன்னா அவங்கவுங்க டெக்னிக் வச்சு அவங்க செய்கிறாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் கடைக்கே போக வேணாம், நானே வந்து வீட்டில் பண்ணுறேன், இந்த பியூட்டிஷியன் வந்து எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறவங்க நானே வந்து பண்ணுறேன். வெளியே கடைக்கு போனால் நீங்கள் 50 ருபி கொடுக்குறாங்க. இப்போ ஒரு ஹைப்ரோனாவை 50 ருபி, நீங்கள் வந்து எனக்கு 40 ருபி கொடுத்தா போதும். ஃபேஷியல் இப்போ நீங்கள் வந்து 600 கொடுக்குறீங்க, எனக்கு வந்து நீங்கள் ஒரு 400 கொடுத்தா போதும். நான் நல்லா வந்து குவாலிட்டியான நீங்கள் கொடுத்தீங்க, அவங்களுக்கு பிடிச்சிடுச்சு அப்படின்னா உங்களை ரெகுலர் கஸ்டமராக நீங்கள் இருப்பீங்க, அதில் நிறைய பணம் சம்பாதிக்கலாம். கிளாத்து, அந்த துணி கிளாத்துன்னு வர சொல்ல இப்போ நிறைய இந்த டைலரிங்கில் நிறைய பேர் போட்டிக் வச்சுருக்காங்க. ஆன்லைனில் வந்து சாரீ பிஸ்னஸ்ஸு, ட்ரெஸ் பிஸ்னஸ், இது நம்ம துணி ட்ரெஸ்ஸஸ்ன்னு போனோன்னாவே அதில் நிறைய விதமாக அதில் சம்பாதிக்கலாம். ஆரி ஒர்க் இருக்குது, நிறைய அதில் இருக்குது. நம்ம கற்றுட்டோம், முறையாக கற்றுட்டு பிடிச்சிடுச்சு, நம்மளுடைய கஸ்டமருக்கு பிடிச்சிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்ககிட்ட தான் வாங்குவாங்க. அந்த மாதிரி வந்து தொழில் அப்படின்னு பிஸ்னஸ் அப்படின்ற வர சொல்ல நிறைய விதமாக இருக்குது. அதில் நீங்கள் என்ன புத்திசாலித்தனமாக யூஸ் பண்ணி அதில் சம்பாதிக்கிறவங்க உங்களுடைய டேலண்ட்டை பொறுத்து. இன்றைக்கி வந்து நம்ம பார்த்த விஷயத்தில் வந்து நான் என்ன பண்ணுறேன், எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் உங்களுக்கும் சொல்லியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருக்குன்னவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.